சாயி கவசம் சத்குரு துணை. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஆதி குருவாய் வந்தவரே, அடியவர் துயரம் களைபவரே, சோதி வடிவம் ஆனவரே, சுந்தர சுடரே சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. அன்பே சிவமாயானவரே, அன்னை வடிவே அருள்நிதியே, இன்பம் துன்பம் கடந்தவரே, எங்கள் குருவே சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. இருளாம் துயரை தீர்ப்பவரே, அருளும் மொழியை தருபவரே, மருளும் மனதை மீட்பவரே, மகிமை மிக்க சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. இருவினை துயரப் பிணி நீக்கி, மும்மலத் தடைகள் தனை போக்கி, நானிலம் போற்ற எமக்கருளி நன்மைகள் தருவீர் சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஐந்தாம் சூட்சுமம் தனை வென்று ஆறும் ஆறு நிலை கடந்து எழு கடல் பிறவி கரையேற எமக்கு அருள்வீர் சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம.
எண் குணம் கடந்த பூரணமே, எங்களை ஆளும் நாயகமே. ஒன்பது வாசல் ஆலயத்துள் ஒளிரும் ஜோதி சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. தூலம் சூட்சுமம் இவை கடந்து துவாரக ஒளியாய் வாழ்பவரே. காலம் அளவு இவை கடந்த கருணை கடலே சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. சமயம் கடந்த தத்துவமே, இமயம் வாழும் அற்புதமே. சமயம் இது எமை காப்பீரே, சத்திய வடிவே சாயீஸ்வரா. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. சாயி கவசம். சீரடி வாழும் சாயிநாதா, சேவடி பணிந்தோட்கருளும் ஈசா. துவாரகமாயி ஆன சுடரே, துனியில் விளையும் தூய உதியே. ஆலம் அமர்ந்த தெட்சின குருவாய், வேலம் அமர்ந்த வித்தக வடிவே. சாவடி என்ற தங்குமிடத்தில் சேவடி சாற்றி சிறப்பு செய்தாய். பாவடி புனைந்த பக்தர்க்கெல்லாம் பரம பதத்தை பரிவுடன் தந்தாய். அணையா தீபம் ஆன்மஸ்வரூபம் அருளை வழங்கு லெண்டி தீபம். பூட்டி மந்திர் புண்ணியவாசம் புத்தொளி.
அருளும் சத்திய நேசம் தானு மாலையன் சேர்ந்த கோலம் தத்தர் என்னும் சித்தர் வடிவம். குருவே அன்னை குருவே தந்தை குருவே தெய்வம் குருவே யாவும் குருவே ஒளியாம் குருவே வழியாம் குருவை பணிவோம் அருளை பெறுவோம். சாயி பாதம் என்றும் பணியும் சேயாம் என்னை சாயி காக்க. தூலம் சூட்சுமம் இருநிலை காக்க வாழும் பிராண வாசியை காக்க. கோசம் ஐந்தும் சாயி காக்க கொற்றவன் எந்தன் உயிரை காக்க. காரண காரிய இயல்பை காக்க பூரண ஞான புலன்கள் காக்க. நாடிகள் மூன்றையும் நாயகன் காக்க ஊடிடும் சக்கரம் யாவையும் காக்க. உச்சியில் என்றும் உன்னடி இருக்க மெச்சும் மேனியை மெய்யன் காக்க. எலும்பு தசைகளை இயல்புடன் காக்க இயங்கும் நரம்பு மண்டலம் காக்க. வாதம் பித்தம் சிலேட்டுமம் என்னும் வகைகள் மூன்றையும் வசமாய் காக்க. எந்த நோயும் வராதென்னை எந்தன் சாயி என்றும் காக்க. உச்சி முதலாய் பாதம் வரையில் மெச்சி என்னை பாபா காக்க. முன்னர் பின்னர் வினைகளை நீக்கி என்னை சாயி என்றும் காக்க. இல்லற வாழ்வில் எல்லா நலமும் இறைவா தந்து எம்மை காக்க. தேடும் மேன்மை யாவும் தந்து தீர்க்கம் உடனே சாயி காக்க. நாடும் பிள்ளை செல்வம் முதலாய் நலங்கள் யாவும் தந்து காக்க. எண்ணிரு செல்வம் இசைந்த வாழ்வு புண்ணிய நலங்கள் பொலிவுடன் அருள்க.
தந்திரம் மந்திரம் தம்பனம் மாரணம் சிந்தை மயக்கும் மோகனம் வசீகரம் துன்பம் அளிக்கும் ஆரணம் கருடனம் வம்பை வளர்க்கும் சாடனம் பேதனம் எந்த வடிவில் எவ்வாறாயினும் எதுவும் என்னை அணுகாதிருக்க. உந்தன் நாமம் உருகியே சொல்ல வந்த வினையை வாட்டியே ஒழிப்பாய். துட்ட தேவதை தொடரும் பிசாசு கெட்ட மிருகம் கெடுக்கும் உறவு இட்ட ஏவல் எமபதை யாவையும் சுட்டு எரித்து என்னை காப்பாய். அஸ்திரம் சஸ்திரம் எதுவே ஆயினும் அடங்கா ஊழி பெரும்பகையாயினும் கத்தும் கடலாய் கொடுமை சூழினும் சத்திய சாயி நித்தம் காக்க. எண்ணும் போதும் இயங்கும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் பண்ணும் செயல்கள் யாவிலும் இருந்து பலமுடன் பாபா பாங்குடன் காக்க. சுழலும் கோள்கள் செயலால் என்னை சூழும் துயரம் நீக்கி அருள்க. பழகும் காலம் எதுவே ஆயினும் பரிவுடன் சாயி என்னை காக்க. கசிந்து உருகி கன்னித் தமிழில் கடவுள் மீது கவிகள் பாட இசைந்து சாயி தமிழாம் அமுதை இயல்பாய் எனக்கு என்றும் அருள்க. பிறந்த கடனை முழுமை செய்ய சிறந்த குருவுன் பாதம் பணிந்தேன். நிறைந்த வாழ்வு யாது ஆயின் நிறைவு செய்யும் கடமையாகும். செய்ய வேண்டிய கடமையாவும் செம்மையாக செய்ய அருள்வீர். மங்கள நலன்கள் யாவும் தந்து மனையறம் விளங்க மாயி அருள்வீர். உங்கள் அருளால் கவசம் பாடி உங்கள் அருளை யாசிக்கின்றேன். உற்ற வழிகள் யாவும் அருளி சத்திய சாயி எம்மை காப்பீர். பூட்டி மந்திர் வாசா போற்றி, புண்ணியமருளும் நேசா போற்றி, வாட்டும் துயரம் தீர்ப்பாய் போற்றி, வளங்கள் நலன்கள் அருள்வாய் போற்றி, அன்னை தந்தை ஆனாய் போற்றி, அன்பு குருவே உன்பதம் போற்றி, உருகும் பக்தர் உணர்வே போற்றி, உண்மை ஞான ஒளியே போற்றி, திருவாமுன்பதம் போற்றி போற்றி, தெய்வ வடிவே போற்றி போற்றி, சத்குருநாதா சரணம் சரணம், சச்சிதானந்தா சரணம் சரணம், அற்புத ஒளியே சரணம் சரணம், அன்பே அருளே சரணம் சரணம், நித்ய சாயி சரணம் சரணம், நிர்மல வடிவே சரணம் சரணம், பொற்பதம் பணிந்தோம் சரணம் சரணம், புண்ணிய ரூபா சரணம் சரணம், புண்ணிய ரூபா சரணம் சரணம்.